நடராஜ் சொல்லுவார், வேஜ்னா என்னங்கிறதுல ஒரு மிகப்பெரிய அக்கிரமத்தை அவர்கள் செய்கிறார்கள். சம்பளம்னா என்ன? இனிமே ஓவர் டைம் பண்ணா கிராஸ் சேலரிக்கு ரெட்டிப்பு சம்பளம்லாம் கிடைக்காது. Basic wage and dearness allowance and retaining allowance, அதுக்கு மட்டும்தான் ரெட்டிப்பு சம்பளம் கிடைக்கும் என்பது அதுக்குள்ளே இருக்கிறேன். இதையெல்லாம் எதிர்த்து நாம் மிக கடுமையாக நாம் போராட வேண்டியிருக்கும். ஏராளமான வழக்குகள் வரும். இந்த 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 ஒட்டுமொத்த சட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே as may be specified, as may be notified, பின்னாடி சொல்லப்படும், அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் பின்னாடி சொல்லப்படும், பின்னாடி சொல்லப்படும் என்று அந்த சட்டத்துக்குள்ள இருக்கு. அப்படி பொருள் என்ன தெரியுமா? சட்டத்தில் ஏதேனும் திருத்தம் தேவைப்பட்டால் அதை செய்வதற்கு அதிகாரம் உள்ள நாடாளுமன்றத்திடம் இருந்தும் சட்டமன்றங்களிடம் இருந்தும் அந்த உரிமையை எடுத்து விட்டார்கள். இனிமே இவனா உத்தரவு போட்டு உத்தரவு போட்டு உத்தரவு போட்டு சட்டத்தில் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லுவான். 8 மணி நேரத்தை 9 மணி நேரம் ஆக்குவான், 12 மணி நேரம் ஆக்குவான். 8 மணி நேரத்துக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. என்ன 12 மணி நேரம் நாளைக்கு சொல்லலாம், நோட்டிஃபை பண்ணலாம். அப்படிப்பட்ட அக்கிரமங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே மிக மோசமாக இந்த சட்டங்கள் நம்மை பாதிக்கும். அதை விட மிக முக்கியமாக சிவில் கோர்ட் இனிமே தொழிலாளிகளுக்கு இருக்காது. லேபர் கோர்ட் இனிமே தொழிலாளிகளுக்கு இருக்காது. ஒரே ஒரு தீர்ப்பாயம் இருக்கும். தீர்ப்பாயத்தில் ஒரு நீதிபதி இருப்பார், இன்னொரு அதிகாரி இருப்பார், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் இருப்பார். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் எப்படி நீதிபதி வேலை பார்க்க முடியும்? எப்படி நீதிபதியாக இருக்க முடியும்? அவர் கொடுக்கிற தீர்ப்பு எப்படி சட்டப்படியானதாக இருக்கும்? அது முதலாளியின் கண்ணசைவுக்கு ஏற்றதாக இருக்கும். ஆகவே நிர்வாக அதிகாரி மட்டுமே இருக்க தீர்ப்பாயமும் இருக்கும். இப்ப இனிமே அவங்ககிட்ட தான் நான் போய் நிற்கணும். அதிலே ஏதாவது நமக்கு குறை இருக்குமானால் நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக போக வேண்டும், வேற நீதிமன்றமே கிடையாது. ஆகவே நமக்கு இருக்கிற வாய்ப்புகள் அடைக்கப்படுகிறது. முதலாளி அஞ்சுவதற்கு, முதலாளி பயப்படுவதற்கு, இதை செய்தால் சிக்கல் என்று அவன் கருதுவதற்கு ஏற்கனவே இருந்த சின்ன சின்ன தடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு விட்டன. தொழிலாளியின் கைகள் கட்டப்படுகிறது, முதலாளிகளின் கைகள் அவிழ்க்கப்படுகிறது. இதான் இந்த சட்டத்தில் இருக்கிற மிக முக்கியமான சமாச்சாரம். ஆகவே இந்த சட்டங்களை நாம் தூக்கி எறிந்தாக வேண்டும். ஏராளமான விவரங்கள் இருக்கிறது, ஒவ்வொரு தொகுப்பில் தோழர்கள் பேசுவார்கள். இந்த எல்லாவற்றையும் மனதில் கொண்டு நாம் தூக்கி எறிய வேண்டும். தொழிற்சங்க உரிமை என்பது யாரோ பிச்சை போட்டது கிடையாது, யாரோ கனிந்து கொடுத்தது கிடையாது. தொழிற்சங்கங்களே இல்லாத காலத்தில் தான் தொழிலாளிகள் வேலை நிறுத்தம் செய்தார்கள். தொழிலாளிகள் பல உரிமைகளை நிலைநாட்டினார்கள். 8 மணி நேரம் எப்போ வந்தது? என்ன தொழிற்சங்கம் இருந்தது அப்போ? 1856 என்ன தொழிற்சங்கம் இருந்தது? தொழிற்சங்கம் இல்லாத காலத்தில் தான் பிரம்மாண்டமான போராட்டங்களை நடத்தி நம்முடைய நியாயங்களை நம்முடைய முன்னோர்கள் நிலைநாட்டினார்கள். அதற்கு பிறகுதான் சட்டங்கள் வந்தது. சட்டங்கள் முன்பா போராட்டங்கள் முன்பா என்றால் போராட்டங்கள் தான் முன்னே வந்தது, பிறகுதான் சட்டம் பின்னே வந்தது. நீ 1918ஆம் ஆண்டிலேயே தொழிலாளி, இந்திய தொழிலாளி போனஸ் பெற்று விட்டான்.
1965ல தான் போனஸ் சட்டம் வந்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகவே எந்த உரிமையையும் நாம் சங்கம் வைத்ததால் பெறவில்லை. சங்கம் வைப்பதற்கு முன்பே நாம் போராடி உரிமைகளை நிலைநாட்டினோம். ஆகவே இந்த சட்டத்தையும் நம்முடைய வேலை நிறுத்தம் மூலமாகவே தூக்கி எறிவோம், தூக்கி எறிய முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாம் களத்தில் இறங்கியாக வேண்டும். நான் தோழர்களுக்கு ஒன்றை சொல்லுவேன். தொழிற்சங்கம் நம்முடைய உரிமை, வேலை நிறுத்தம் நம்முடைய உரிமை, தொழிற்சங்கம் நம்முடைய ஆயுதம், தொழிற்சங்கம் நம்முடைய போர்வாள், தொழிற்சங்கம் நம்முடைய கேடயம், தொழிற்சங்கம் நம்முடைய குரல். எந்த விலை கொடுத்தும் இந்த தொழிற்சங்க உரிமையை நாங்கள் காப்பாற்றுவோம் என்கிற முறையிலே நாம் களத்திற்கு வர வேண்டும். இங்கே வராத தோழர்களுக்கும் செய்திகளை சொல்ல வேண்டும். பிரம்மாண்டமாக பிப்ரவரி 12ஆம் தேதி நம்முடைய வேலை நிறுத்தத்தை நாம் நடத்த வேண்டும். இந்த ஆட்சியை மோடியே நடையை கட்டு, மோடியே தொழிலாளி மீது விவசாயி மீது கை வைத்து விட்டாய், இனி உனக்கு இங்கே இடமில்லை என்று அவர்களை துரத்துகிறவரை நம்முடைய போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். தொழிலாளியை பகைத்தவன் நின்றதும் இல்லை, வென்றதும் இல்லை, தொடர்ந்து ஆண்டதும் இல்லை என்பதை நாம் நம்முடைய வேலை நிறுத்தங்களிலே காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.